சமாதானமும் நம் மீது நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு எனது இந்த சிற்றுரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த இடத்திற்கான பெயர் என்பது சஃபா. சஃபா மலை இங்கு இருக்கின்றது. பொதுவாக முஸ்லிம் சமூகத்தின் மீது ஒரு குற்றம் சுமத்தப்படுமேயான பெண்களை வந்து இஸ்லாம் அடிமைப்படுத்துகிறது அப்படின்னு ஒரு பொதுவா ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டு பொய் என்பதை நிரூபிக்கும் வகையாக இங்க உம்ரா அப்படிங்கிற ஒரு ரிச்சுவல்ஸ், ஒரு ஒரு வழிபாடு அதுக்கு எதிர் அப்படிங்கிறத காண்பிக்கிறது. என்ன வகையில காண்பிக்கிறது அப்படின்னா, இங்க முதல்ல ரெண்டு விஷயம் மேஜரா ரோல் பண்ணுது. ஒண்ணு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தொழுத இடத்திற்கு அருகாமையில், அவர்கள் தொழுத இடத்திலோ அவர் தொழுத இடத்திற்கு அருகாமையிலோ உம்ரா பயணம் செய்யும் போது நாம் அங்கே நின்று தொழுக வேண்டும். அது ஒண்ணு. இரண்டாவது, அவர்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவர்களுடைய மகனுக்காக இங்கே பாலைவனமான இந்த இடத்தில் தண்ணீர் கிடைக்காமல் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொண்டு பிறகு ஒரு தண்ணீர் ஒரு இடத்தில் தண்ணீர் வந்தது, தண்ணீர் ஊற்று வந்தது. அந்த தண்ணீர் ஊற்று தான் பிறகு சம்சம் கிணறு என்று பெயரிடப்பட்டுள்ளது. அப்போ அந்த அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக ஓடப்பட்ட அந்த தூரத்தை கணக்கிடப்பட்டிருக்குது. இஸ்லாம் என்பது பெண்ணியத்தை போற்றும் வகையில் இந்த இடத்திற்கு வரும்போது உலக உலகத்தில் உள்ள வசதி உள்ள ஆண்களோ வசதியற்ற ஆண்களோ யாராக இருந்தாலும், அது அரேபியரா இருந்தாலும் சரி, அரேபியர் அல்லாதவரா இருந்தாலும் சரி, கருப்பரா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த இடத்தில் அவர்கள் ஓட வேண்டும். பெண்கள் அங்கே நடப்பார்கள், ஆண்கள் அங்கே ஓடுவார்கள். இது உம்ரா பயணத்தின் போது, அந்த யாத்திரையின் போது செய்யப்பட வேண்டிய முக்கியமான காரியங்களுள் ஒன்று. அந்த இடத்திற்கான பெயர் சஃபா, சஃபா மலை. சஃபாக்கும் அந்தான இருக்கிறது மருவா. இந்த இடை இந்த இடைப்பட்ட தூரத்துல தான் அலைஞ்சாங்க. இடையில குறிப்பிட்ட இடத்துல அவங்க ஓடின இடத்துல நினைவு கூறுகின்ற வகையில தான் நம்ம அந்த இடத்த ஓடுறோம். இந்த இன்ன சஃபா வல் மருவத்தம் இன்சார் இல்லா அப்படிங்கிறது குரானில் இருக்கப்பட்ட ஒரு வசனம். அந்த வசனம் என்னன்னா, நிச்சயமாக இந்த சஃபாவும் இந்த மருவாவும் இறைவனுடைய அத்தாட்சிகள்ல ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல குரான் சொல்லக்கூடிய இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்ணுடைய தியாகத்தை போற்றி இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் அனைவரும் ஓட வேண்டும் என்று இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான் என்றால் இஸ்லாம் பெண்ணியத்தை போற்றுகிறது தவிர எங்கேயுமே அடிமைப்படுத்தவில்லை. ஏதோ ஒரு பர்தாவோ ஏதோ ஒரு ஒரு முகத்தை மூடுவதனாலேயோ இஸ்லாம் வந்து பெண்கள் அடிமைப்படுத்துறதுன்னு இல்லை. இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கப்பட்ட உரிமை என்பது பலவற்றை நாம் கூறலாம். அதில் முதன்மையாக மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற இடமாக இது இருக்கின்றது. இந்த விஷயத்தை முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாத மக்களிடம் இது ஏதோ வழிபாட்டு விஷயம் மட்டும் கிடையாது, உம்ரா இதுல இவ்வளவு கருத்து அடங்கி இருக்குது அப்படிங்கிறத நீங்க முதல்ல உற்று நோக்கி ஆராய்ந்து அதை இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு எடுத்துரைத்தல் மூலமாகவே இஸ்லாம் இஸ்லாம் அந்த விமர்சனத்தை தவிடுபொடியாக்கும் அல்லது இஸ்லாம் வளரும். நீங்க வெறுமன உணர்ச்சி உணர்ச்சி உணர்ச்சின்னு மட்டும் நம்ம பிரீச் பண்ணோம் அப்படின்னா அது வேலைக்கே ஆகாது. இப்போ நான் அந்த ஓடக்கூடிய இடத்தை நான் காண்பிக்கிறேன்.
இவ்வளவு நேரம் நம்ம குறிப்பிட்டது போல ஆண்கள் எல்லாருமே ஓடோடி வந்துகிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த இடத்துலதான் அந்த பெண்மணி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவங்களுடைய மகனுக்காக தொம்பட்டம் ஓட ஓடிய இடம் இது. இந்த இடத்தில் தான் உலகத்தில் எந்தவித பாகுபாடும் இல்லாம ஆண்களான எல்லாரும் உம்ரா செய்ய வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல ஓடணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் நடந்து சென்று கொண்டிருப்பார்கள், ஆண்கள் ஓடோடி கொண்டிருப்பார்கள். எனவே இந்த இந்த வரலாற்றை இஸ்லாத்து மேல ஒரு அவதூறு பரப்புகின்ற ஒருவர் அவர்களிடம் நாம் முஸ்லீம் ஆகிய நாம் எடுத்து வைக்க வேண்டிய ஒரு அழகான ஒரு விஷயங்கள். அறிவுபூர்வமா விவேகத்தோட நீங்க வந்து இந்த மார்க்கத்தை எத்தி வைக்கணும். எந்த அளவுக்கு நம்மளாட்டி முடியுமோ அந்த அளவுக்கு இஸ்லாத்தை அழகிய முறையில நீங்க எடுத்து உரைக்கணும். ஆஹ் இதுவே சாட்சி, இதுவே சாட்சி. பெண்கள் மீது ஒரு ஒரு பெண்களை அடிமைப்படுத்துறோம் இஸ்லாத்துல அப்படிங்கிறதுக்கு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறவங்களுக்கு இந்த இந்த காட்சியே சாட்சி என்பதை கூறி நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.